வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களுக்கு 15,000 ரூபாய் கொடுப்பனவு வெடித்த சர்ச்சை. பல சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி. அனுர அரசை விரட்டியடிக்க வேண்டும், நாமல் தான் ஒரேயொரு ஜனாதிபதி, சரத் வீரசேகர. இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை, பணத்தை பாதுகாக்குமாறு அறிவுறுத்தல். வெளிநாட்டு வேலை ஆசையை காண்பித்து பண மோசடியில் ஈடுபட்டவர் கைது. கல்வி ஊழியர் சிக்கன கடன் கூட்டுறவு சங்கத்தின் நிதி நிர்வாகம் குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபத்தலைவர் அசோக சந்திரசேகர இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகியுள்ள சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்கு வழங்கப்படவுள்ள 15,000 ரூபாய் உதவித்தொகையை பெற்றுக் கொள்வதற்காக தொலைதூர பிரதேசங்களில் உள்ள மாணவர்களும் கொழும்புக்கு வருமாறு பணிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு கொழும்புக்கு வந்து செல்வதற்கு ஒரு மாணவருக்கு பயணம் செலவாக 10,000 ரூபாவிற்கும் அதிகமான தொகை செலவாகும் என அசோக சந்திரசேகர சுட்டிக்காட்டியுள்ளார். 2023 தொடக்கம் 2024 கல்வியாண்டில் உயர்தரம் சித்தியடைந்த மாணவர்களுக்கான இந்த உதவித்தொகை வழங்கும் நிகழ்வை இம்முறை பிரதமரின் தலைமையில் அலரி மாளிகையில் நடாத்துவதற்கு சங்கத்தின் தற்போதைய நிர்வாகம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த உதவித்தொகை என்பது உறுப்பினர்களின் உரிமை எனவும் அதனை வழங்குவதற்கு இவ்வாறானதொரு பிரம்மாண்ட விழாவை ஏற்பாடு செய்து உறுப்பினர்களின் பணத்தை தவறாக பயன்படுத்தும் செயலாகும் எனவும் மற்றும் இது ஒரு பாரிய சட்டவிரோத நடவடிக்கை எனவும் விமர்சித்துள்ளார். இந்நிகழ்வுக்கு வரும் மாணவர்கள் குறிப்பிட்ட ஆடை விதிகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் எனவும் ஒரு மாணவருடன் ஒரு பெற்றோர் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் எனவும் அழைப்புதலில் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது மாணவர்களின் உரிமை சார்ந்த விடயம் எனவும் இதற்கான விழா நடாத்த யாரோ ஒருவரின் பணத்தை செலவிடுவது முறையற்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 15 சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வர்த்தமானி அறிவிப்பு மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் உத்தரவின் பேரில் ஜனாதிபதி செயலாளர் NS Kumaranayake இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி மின்சாரம், எரிபொருள், சுகாதார சேவைகள், போக்குவரத்து, சாலைகள், நீர், உணவு, மாவட்ட செயலக அலுவலகங்கள், பிரதேச செயலக அலுவலகங்கள் மற்றும் கள அதிகாரிகள், ஆம்புலன்ஸ், மத்திய வங்கி, அரசு வங்கிகள் மற்றும் காப்பீட்டு சேவைகள், நீர்ப்பாசன வழித்தடங்கள், தொலைபேசிகள், தொலைத்தொடர்பு மற்றும் ஊடகங்கள், தாழ்வான நில மீட்பு, விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சேவைகள் ஆகியவற்றை அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி இந்த வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக அத்தியாவசிய சேவைகளை பராமரிக்கும் நோக்கில் நவம்பர் 29ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த அத்தியாவசிய சேவை வர்த்தமானி அறிவிப்பை முதன் முதலில் வெளியிட்டிருந்தார். டிட்வா சூறாவளிக்கு பிறகு ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இயல்பு வாழ்க்கையை பேணுவதற்கு தொடர்புடைய சேவைகள் மேலும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பௌத்த சாசனம் மீது விமர்சனங்களை தொடுக்கும் அனுர அரசை விரட்டியடிக்க வேண்டும். இதற்குரிய நடவடிக்கையை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது நாட்டில் சாசனம் மற்றும் வளங்களை பாதுகாக்க வேண்டும் எனின் ஒற்றை ஆட்சியை பாதுகாக்க வேண்டும். ஒற்றை ஆட்சியை பாதுகாக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை வழங்கி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட ஒரேயொரு ஜனாதிபதி வேட்பாளர் என்றால் அது நாமல் ராஜபக்ஷதான். தமக்குரிய வாக்கு குறையும் என தெரிந்தும் அவர் அந்த அறிவிப்பை விடுத்தார். அப்படியான ஒருவர் ஜனாதிபதியானால் தான் இந்த நாட்டையும் பௌத்த சாசனத்தையும் பாதுகாக்க முடியும். அத்துடன் பௌத்த பிக்குகளுக்குரிய கௌரவமும் மீள கட்டி எழுப்பப்படும் என்று அவர் கூறியுள்ளார். பொதுமக்கள் குறுஞ்செய்தி அல்லது இணையம் வழியாக பெறப்பட்ட தெரியாத இணைப்புகள் மூலம் தனிப்பட்ட தகவல்களை வழங்க வேண்டாம் எனவும், போலீஸ் அதிகாரிகள் போல் நடித்து போலியான செயல்களால் ஏமாற வேண்டாம் எனவும் இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு எச்சரித்துள்ளது. குறுஞ்செய்தி மற்றும் இணையம் வழியாக கடன் அட்டைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக செய்திகளை அனுப்பி மோசடியாக பணம் பெறும் மோசடி தற்போது நடைபெற்று வருவதாக முறைப்பாடுகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சில சந்தேகத்திற்கிடமான செயற்பாடு காரணமாக கடன் அட்டைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் பல பிரபலமான வங்கிகளின் பெயர்கள் குறிப்பிட்டு இந்த மோசடி மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் அட்டைகளை மீண்டும் செயற்படுத்த குறுஞ்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள இணைப்பு மூலம் தேசிய அடையாள அட்டை எண் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை வங்கிக்கு வழங்க வேண்டும் என்றும் அந்த செய்தி மூலம் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 24 மணித்தியாலங்களுக்குள் தகவல் பகிரப்படாவிட்டால் அட்டை ரத்து செய்யப்படும் அல்லது அட்டைகளிலிருந்து பணம் எடுக்கப்படலாம் எனவும் குறுஞ்செய்தி தெரிவிக்கின்றது. கடன் அட்டைகளை பயன்படுத்தி பரிவர்த்தனைகள் செய்பவர்கள் இந்த தகவல்களுக்கு அமைய செயற்பட்டு அட்டை ரத்து செய்யப்படுவதை தடுக்க உடனடியாக இணைப்பிற்கு சென்று தங்கள் முக்கியமான தரவுகளை உள்ளிடுகிறார்கள். பின்னர் மோசடி செய்பவர்கள் வங்கி கணக்கை உன்னிப்பாக அணுகி தகவலை வழங்கிய நபருக்கு OTP எண்ணை அனுப்பி அந்த எண்ணை பெற்று அவர்களின் கணக்கில் உள்ள பணத்தை திருடுகிறார்கள். மேலும் போலீஸ் சீருடை அணிந்த ஒரு மோசடி நபர் வாட்ஸ்அப் மூலம் தங்கள் கையடக்க தொலைபேசிகளில் மற்றொரு குழுவிற்கு வீடியோ அழைப்பு செய்து தன்னை ஒரு உதவி காவல் கண்காணிப்பாளர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு ஒரு வேடம் போடுவது தெரியவந்துள்ளது. ஒரு குற்றவாளி போலீஸ் அதிகாரி இருப்பதாகவும் அந்த நபர் பல வங்கிகளில் இருந்து அட்டைகளை பெற்று அழைப்பாளர்களின் பெயர் மற்றும் அடையாள அட்டைகளை பயன்படுத்தி மில்லியன் கணக்கான ரூபாய்களை மோசடி செய்துள்ளதாகவும் முறைப்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் போலி போலீஸ் அதிகாரி அவர்களின் அடையாள எண் மற்றும் கணக்கு எண்ணை கூறி அவர்களை விசாரித்து அழுத்தம் கொடுக்கின்றார். மேலும் மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் முன்பு வழங்கிய அனைத்து தகவல்களையும் நினைவில் வைத்துக் கொள்ள வாய்ப்பில்லாத வகையில் இந்த விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்படுவார்கள் என்ற அச்சுறுத்தல்களும் இருப்பதால் இந்த மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய்களை செலுத்தியுள்ளனர் என இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு மேலும் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அதிகாரிகளினால் ராஜகிரிய மொரகஸ்முல்ல பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ராஜகிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த 38 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபரிடமிருந்து பல போலி ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் வெளிநாட்டு வேலை பெற்றுத் தருவதாக கூறி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் உத்தியோகபூர்வ கடிதத்திற்கு ஒத்த போலி ஆவணங்களை பயன்படுத்தி பல்வேறு நபர்களை ஏமாற்றி பண மோசடி செய்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டை உலுக்கிய டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு வழங்கும் பணிகளில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார். முன்னெப்போதும் இல்லாத வகையில் நாடு முழுவதிலும் பரவலாக ஏற்பட்ட இந்த பாதிப்பை கையாள்வதில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்கள் பாரிய பங்களிப்பை வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புயலினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை துப்புரவு செய்வதற்கு முதற்கட்ட தேவைகளுக்காக தலா 25,000 ரூபாய் வீதம் நட்டஈடு வழங்க 4,34,375 வீடுகள் அடையாளம் காணப்பட்டன. இதில் தற்போது வரை 97.5% பணிகள் நிறைவடைந்துள்ளதோடு 4,23,914 குடும்பங்களுக்கு அந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது.
அத்துடன் வீட்டு உபகரணங்களை இழந்த 1,63,509 குடும்பங்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கும் திட்டத்தின் கீழ் 70% அதிகமானோருக்கு, அதாவது 1,15,757 குடும்பங்களுக்கு இதுவரை இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு தலா 15,000 ரூபாய் வழங்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக வீடு சேதமடைந்த விதம், ஒரே வீட்டில் பல குடும்பங்கள் வசிப்பதால் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் தகவல் தொடர்பு துண்டிப்பு போன்ற சவால்களுக்கு மத்தியிலும் இந்த நிவாரணப் பணிகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செயலாளர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை மற்றும் திறைசேரியின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் அடையாளம் காணப்பட்ட எஞ்சிய அனைத்து பயனாளிகளுக்கும் அடுத்த சில நாட்களுக்குள் முழுமையான நஷ்டஈடு வழங்கி முடிக்கப்படும் என்றும் அவர் மேலும் உறுதியளித்துள்ளார். இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் நடவடிக்கையின் போது தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் தற்போது கடும் நெருக்கடி நிலைக்கு உள்ளாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி பலமுறை ஒத்திவைக்கப்பட்டதன் காரணமாகவே தாம் இந்த நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக அந்த ஊழியர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்காக கடந்த ஆண்டு அக்டோபர் 27 மற்றும் இந்த ஆண்டு ஜனவரி 1 ஆகிய திகதிகள் முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் பல சந்தர்ப்பங்களில் இத்திகதிகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தற்போது வரை இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகாததால் பிப்ரவரி 1 திகதிக்குள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகள் தவறிப்போகும் அறிகுறிகள் தென்படுவதாக ஊழியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் பாரிய நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாகவும் இந்த நடவடிக்கையை விரைவுபடுத்தி மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி உடனடியாக அறிவிக்குமாறு வலுசக்தி அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் தற்போது நிதி மற்றும் சொத்து ரீதியான பாதிப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை இழத்தல், அவற்றுக்கான விசா மற்றும் சட்ட ஆவணங்களில் காலம் முடிவடைதல், வீட்டு வசதி மற்றும் வதிவிட பிரச்சினைகள், உடல்நல பாதிப்புகள் மற்றும் நிறுவன ரீதியான முன்னேற்றம் தடைப்படுதல் போன்ற சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளனர். அத்துடன் நிறுவனத்திற்குள் அவர்கள் மன உளைச்சலுக்கு புறக்கணிக்கும் உள்ளாகியுள்ளதாகவும் அந்த ஊழியர்கள் மேலும் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மாணவர்களுக்கு 15,000 ரூபாய் கொடுப்பனவு வெடித்த சர்ச்சை. பல சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி. அனுர அரசை விரட்டியடிக்க வேண்டும், நாமல்தான் ஒரேயொரு ஜனாதிபதி, சரத் வீரசேகர. இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை, பணத்தை பாதுகாக்குமாறு அறிவுறுத்தல். வெளிநாட்டு வேலை ஆசையை காண்பித்து பண மோசடியில் ஈடுபட்டவர் கைது.